வணக்கம், நான் உங்கள் ஆயுர்வேத மருத்துவர் Dr Rashida. இன்றைய மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா கருந்துளசி. இந்த கருந்துளசியில் வந்து விட்டமின் ஏ, சி, இ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் சம் மினரல்ஸ், அதாவது அயன், பாஸ்பரஸ், ஜிங்க், பொட்டாசியம், இந்த மாதிரி சோ மெனி மினரல்ஸ் இருக்குது. ப்ளஸ் இது வந்து ஒரு ஆன்டி மைக்ரோபியல் ஆக்டிவிட்டி இருக்கிறது. இது வந்து ஸ்கின்ல ஏற்படுற அரிப்பு, எரிச்சல் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு வந்து இந்த கருந்துளசியை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதை அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா இன்ஸ்டண்ட்டாக நம்மளோட எரிச்சல் வந்து நல்லாவே குறையும். செகண்ட் என்னன்னு பார்த்தோம்னா இந்த கருந்துளசி வந்து cough and cold and asthma இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த கருந்துளசி சாறை எடுத்துகிட்டு இந்த கருந்துளசி சாறில் தேன் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுனால வந்து நல்லாவே ஒரு கோல்டு நல்லாவே குறையும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி இருக்கிறது. இந்த ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டின்னா இல்லை பர்டிகுலராக வந்து இந்த ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ் உள்ள உங்களுக்கு வந்து மெயினாக பாதிக்கக்கூடியது வந்து லங்ஸில் தான். இந்த லங்ஸை வந்து லங் கேன்சரை ப்ரிவெண்ட் பண்ணுற அளவுக்கு இதில் இருக்கிற ஃபைட்டோ கெமிக்கல்ஸ் வந்து நல்லாவே ஆக்ட் ஆகி டிஷ்யூ டேமேஜை ப்ரிவெண்ட் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஆயுர்வேதத்தில் வந்து இது ஒரு ரசாயனம். ரசாயனம்னா ரிஜுனேஷன் ப்ராப்பர்ட்டி இருக்கிறது. இது வந்து செல்ஸை வந்து ரிஜுனேட் பண்ணுறது இல்லாமல் இதனோட பிராண சக்தியை அதிகப்படுத்தும். அதை ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம என்ன சொல்கிறோன்னா, நம்மளோட மனசையும் உடம்பையும் வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு எப்படி யோகா யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி இது வந்து துளசி வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட மைண்ட் அண்ட் பாடி வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். நம்மளோட மைண்டுக்கு வந்து எஸ்பெஷலி இந்த துளசி வந்து ஒரு அடாப்டோஜெனிசிக்ஸ், மனச்சோர்வு, மனம் வந்து தெளிவு, இதெல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். இதை தான் வந்து தாவர யோகம் அப்படின்னு சொல்கிறோம். பர்டிகுலராக துளசிக்கு இன்னொரு பேர் வந்து தாவர யோகம். அதனால் இதை யூஸ் பண்ணலாம் எவ்ரி பர்சன்ஸும். இது மார்க்கெட்டில் வந்து டிஃப்ரெண்ட் ஃபார்மேஷனில் அவைலபிலிட்டி இருக்குது. பவுடர் ஃபார்ம்லேயும் அவைலபிள் இருக்குது, டேப்லெட் ஃபார்ம்லேயும் அவைலபிள் இருக்குது. இது டேப்லெட் ஃபார்ம் சோ மெனி பிராண்ட்ஸ்லேயும் அவைலபிலிட்டி இருக்குது. இது யார் யார் எப்படி எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றதுல வந்து ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணி கொடுக்குறேன். Thank you.